ஆந்திராவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அப்பாவி தமிழர்கள் 32 பேரை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு உதவ தமிழக அரசு சார்பில் 2 வழக்கறிஞர்களை உடனடியாக அனுப்புவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் சென்னை மாவட்டங்களைச் சேர்ந்த 32 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிகழ்வு குறித்து ஆழ்ந்த கவலையுடன் ஆந்திர முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட தமிழர்கள் 32 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த இவர்கள் அனைவரும் கருடாத்திரி விரைவு ரயில் மூலம் சென்னையிலிருந்து திருப்பதிக்கு சென்று கொண்டிருந்த போது ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் ஆந்திர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. மேலும் இந்த 32 பேர் மீதும் IPC 109 மற்றும் 120B சட்ட பிரிவுகளின் கீழும் ஆந்திர மாநில வன சட்டத்தின் 20 பிரிவு 1 உட்பிரிவு D கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் ஆந்திர மாநிலம் சித்தூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழர்கள் 32 பேரும் அந்த ரயிலில் பயணிகளாகத்தான் சென்றனர். ஆனால் இவர்கள் வனக்குற்றங்கள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். வனப்பகுதிக்கு வெகு தொலைவில் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்கள் மீது எவ்வாறு வனக்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேள்வி எழுப்பியுள்ளார். ஆகவே இப்பிரச்சனையில் திரு சந்திரபாபு நாயுடு உடனடியாக தலையிட்டு அப்பாவி தமிழர்கள் 32 பேரையும் விரைந்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து ஆந்திர மாநில அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு உதவ தமிழக அரசு சார்பில் 2 வழக்கறிஞர்களை தாம் அனுப்பி வைப்பதாகவும் முதலமைச்சர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.